அனைவருக்கும் வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு கருட புராணம் அப்படின்ற ஒரு பதிவை பற்றி இது பார்க்க போகிறோம். இதில் நான் பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து அந்த பதிவு எது வரைக்கும் நிறைவடையுதோ அது வரைக்கும் உங்களுக்கு பகுதி பகுதியாக உங்களுக்கு பிரித்து நான் போடுறேன். மறக்காமல் ஒவ்வொரு ஒரு ஒரு பகுதியையும் மறக்காமல் பார்த்தீங்கன்னா கருட புராணம்னா என்ன, மனிதர்களை எந்த பாவத்துக்காக எந்த உயிரினத்திற்காக யார் எப்படி கொல்றாங்க, அதுக்கான தண்டனை என்ன அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம கருட புராணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு தலைப்பு கூட ஒரு ப பதிவை பார்க்க போகிறோம். கருட புராணம் அப்படிங்கிறது பறவைகளின் அரசனாக இருக்கிற கருடனுக்கு ஏற்பட்ட ஐயங்களை தீர்க்கும் பொருட்டு திருமால் எடுத்துரைக்கும் ஒரு அதி அற்புதமான புரா புராணம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் குறிப்பாக எதையும் பகுத்தறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய உயிரினமாக இருக்கிறதுனாலையும் பிறப்புகளில் உன்னதமான பிறப்பான மானுட பிறவியில் இருக்கக்கூடிய அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம் தான் இந்த கருட புராணம். அனைத்து வளங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய மனிதர்கள் மட்டும் இல்லாமல் கணக்கில் சொல்ல முடியாத அளவிற்கு உயிரினங்கள் வாழ்வதற்கான வாழிடத்தை அளித்திருக்கக்கூடிய இடம்தான் இந்த பூமி. பூமி உருவான பொழுதுல ஓரறிவு உயிரினங்கள் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் இருந்து அடுத்தடுத்த காலங்களில் ஏற்பட்ட பரிணாம வளர்ச்சியினால இன்று ஆறறிவு படைத்த எதையும் பகுத்தறிந்து நன்மை எது தீமை எது அப்படின்னு தெரிஞ்சு செயல்படும் தன்மை கொண்டு சிறந்த உயிரினமாக இன்ற அளவும் மனித உயிரினம் இருந்து வருது. அணுவாக இருந்தாலும் அண்டமாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் நிரம்பி இருக்கக்கூடிய பரம்பொருளால் உருவாக்கப்பட்ட உயிரினங்களில் தேவர்களுக்கு முன் இருக்கக்கூடிய பிறப்பு என்பது மனித பிறப்பு. இந்த ஒரு காரணத்தினால தான் மற்ற பிறப்புகளை காட்டிலும் மனித பிறப்பு என்பது அதி உன்னதமான பிறவியாக கருதப்படுது. இதோட முக்கியத்துவத்தை அறிந்து கொண்ட நமது முன்னோர்கள் மற்றும் தவசீலர்கள் நமது முன்னேற்றத்திற்கு தோற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பரம்பொருளிடம் இருந்து பலவிதமான ஆற்றல்களை பெற்றிருந்தாங்க. அதனால எதிர்காலம் தொடர்பான செயல்பாடுகளை அறிந்து கொள்ள உதவும் வகையில எந்த ஒரு தொழில்நுட்ப உதவியும் இல்லாம அன்றே ஒவ்வொரு கிரகத்திற்கும் உள்ள தொலைவு, நிறம் மற்றும் அதனுடைய தன்மைகளை குறித்தும் அந்த ஒளியினால உயிரினங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்தும் ஓலைச்சுவடியில நமக்காக எழுதி வச்சிருக்காங்க. நமது முன்னோர்கள் எதையும் முன்னோக்கியே சிந்தித்து கொண்டு இருக்கிறதுனாலேயே என்னவோ அவர்களை நாம முன்னோர்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இன்றைய நவீன யுகத்துல நாம வாழ்வதற்கு என்ன தேவை என்பதை மட்டுமே இன்னைக்கு நாம யோசிச்சுன்னு இருக்கோம். ஆனா அன்றோ பாரத பூமியில பிறந்த நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே ஒரு பிறவி பிறப்பதற்கான காரணம் என்ன, அதன் பிறப்பு என்பது எதன் அடிப்படையில் அமைது, எதனால ஒரு பிறவி பலவித இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து இந்த பூமியில வாழுது அப்படிங்கிறத பத்தி ஒரு தகவல்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. பிறக்கின்ற அனைத்து பிறவிகளிலும் துன்பங்களை அனுபவிக்காம சில பிறவிகள் இன்பத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்கிற காரணத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு தான் பலவிதமான தகவல்களையும் நமது முன்னோர்கள் நமக்கு அளித்து சென்றிருக்காங்க. அவங்க மேற்கொண்ட அந்த பயணத்தின் விளைவாக தான் பரம்பொருளின் அருளோடும் நமக்கு இந்த பூமியில வாழ்வது எப்படி என்றும், தவறான செயல்களில் ஈடுபடுறதுனால நமக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன அப்படின்றதும் விரிவாக எடுத்துரைக்கும் பொருட்டு கருடனின் உதவியோடு கருட புராணம் பலவிதமான ரகசியங்களை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. கருட புராணம் என்பது பூமியில பிறந்து ஆன்மாவுடன் உடலும் இணைந்து இருக்கும் பொழுது நாம எந்த வித எவ்விதம் வாழணும் அப்படின்னும், அவ்விதமாக வாழும்போது நாம் எந்த கர்மாக்களின் அடிப்படையில் உடலை இழந்த ஆன்மா அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றி எடுத்துரைக்கும் ஒரு வாழ்க்கை சாஸ்திரம். கருட புராணத்தை படிப்பதன் மூலமாகத்தான் அல்லது ஒருவர் வாசிக்க இன்னொருவர் கேட்பதன் மூலமாகவோ இந்த பூமியில நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நாம் செய்யும் சிறு செயல்கள் எவ்விதமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் இந்த புராணம் நமக்கு எடுத்துரைக்கும். நமது பெற்றோர்களுக்கு நாம் எவ்விதம் சில கடமைகளை செய்ய வேண்டும் என்றும், அந்த கடமைகளை செய்ய தவறினால் அதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன என்பதை பற்றியும் நாம் முழுமையாக பார்க்கலாம் இந்த கருட புராணம் பதிவில். இந்த பூமியில வாழும் வர நம்மால் முடிந்த அளவு எப்படி இருக்க வேண்டும் அன் என்பதை பற்றிய தெளிவாக ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இந்த கருட புராணத்தை பற்றி நாம் முதல் அடியிலிருந்து கடைசி அடி பாகம் வரைக்கும் பார்க்க போகிறோம். மறக்காமல் எல்லாரும் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. நன்றி.